ஆதித்யா L1 திட்ட இயக்குனர் நிகர்ஜாஜி சார்பில் அவர் படித்த அரசு பள்ளிக்கு அறிவியல் ஆய்வுக்கூடம் கட்ட 11 லட்சம் ரூபாய் நிதி உதவி. ஆதித்யா L1 திட்ட இயக்குனர் நிகர்ஜாஜி சார்பில் அவர் படித்த Tenkasi மாவட்டம் செங்கோட்டை அரியநல்லூர் அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் SRM அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி உள்ளிட்டவைகளில் அறிவியல் ஆய்வுக்கூட கட்டிடம் மற்றும் கடையநல்லூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு டாய்லெட் வசதி ஏற்படுத்தி கொடுக்க உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள ஆதித்யா L1 திட்ட இயக்குனர் நிகர்ஜாஜி சார்பில் 11 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை நிகர்ஜாஜியின் சார்பில் அவரது சகோதரர் ஷேக் சலீம் செங்கோட்டை நகராட்சி ஆணையரிடம் வழங்கினார். இந்த நிகழ்வின் போது செங்கோட்டை SRM பெண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். தற்போது நிகர்ஜாஜியின் சார்பில் கொடுக்கப்பட்டுள்ள 11 லட்சம் ரூபாய் நிதியுடன் நமக்கு நாமே திட்டத்தின் மூலம் கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பள்ளியில் தேவையான கட்டிடங்கள் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறப்படுகிறது.
திருமதி நிகார் சாஜி அவர்கள் எங்கள் பள்ளியின் முன்னாள் மாணவி. திருராம மந்திரம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் சார்பில் அவர்கள் ஆதித்யா L1 என்ற விண்கலத்தினை அதனுடைய லெக்ராஞ்சியன் பாயிண்டில் சக்சஸ்ஃபுல்லாக்கியதற்கு எங்கள் பள்ளியின் சார்பில் பெருமகிழ்வினை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருமதி நிகார் சாஜி அவர்கள் எங்கள் Tenkasi மாவட்டத்தின் மிக பெரிய சொத்து என்பதை சொல்லிக்கொள்வதிலும் பெருமகிழ்வு கொள்கின்றோம். இவரது சாதனையானது தமிழக பள்ளிக்கல்வித்துறையின் வளர்ச்சியில் ஒரு மைல்கல்லாக அமைகின்றது. இவரை முன்னுதாரணமாக கொண்டு அனைத்து பள்ளிகளிலும் அரசு பள்ளிகளிலும் பயிலக்கூடிய மாணவிகள் தங்களாலும் சாதிக்க இயலும், சாதித்து தாங்கள் பயின்ற பள்ளிகளுக்கு தங்களால் ஒரு முன்னுதாரணமாக திகழ முடியும் என்ற ஒரு உந்துதலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த உந்துதலின் காரணமாக திருராம மந்திரம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு திருமதி நிகார் சாஜி அவர்கள் 2 வகுப்பறை கட்டிடங்கள் கட்டும் பணிக்காக ரூபாய் 8 லட்சத்தை தங்களது பங்களிப்பாக நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் இன்று செங்கோட்டை நகராட்சி ஆணையர் அவர்களிடம் வழங்கியுள்ளார்கள். இதன் தொடர்பாக இந்த கட்டுமான பணிகளானது மிக விரைவில் நடைபெற்று கட்டுமான பணி திறப்பின் பொழுது அவர்கள் கட்டாயமாக வருகை புரிவார்கள் என எதிர்பார்க்கின்றோம்.